கனடாவின் ரொறன்ரோ பெரும்பாக பகுதியில் பயங்கரவாத தாக்குதல் ஒன்று முறியடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பயங்கரவாத குற்றச் செயல்களுடன் தொடர்புள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டு தந்தையும் மகனும் கைது செய்யப்பட்டுள்ளனர். ரிச்மண்ட் ஹில் நகர விடுதியொன்றில் வைத்து இவர்கள் கைது செய்யப்பட்டதாக ரோயல் கனேடிய மவுண்ட் போலீசார் தெரிவித்தனர். 62 வயதான அஹ்மத் பவுடராட் முஸ்தபா எல்டிடி, 26 வயதான முஸ்தபா எல்டிடி ஆகியோர் பயங்கரவாத நடவடிக்கையில் ஈடுபட்டதாக நீதிமன்ற ஆவணங்கள் உறுதிப்படுத்துகின்றன. கடந்த ஒரு மாத காலமாக மேற்கொள்ளப்பட்ட தீவிர விசாரணையின் பின்னர் நேற்று முன்தினம் இவர்கள் கைது செய்யப்பட்டனர். இவர்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுக்களை ரோயல் கனேடிய மவுண்ட் போலீஸ் உதவி ஆணையர் மேட்பெக்ஸ் உறுதிப்படுத்தியுள்ளார். பயங்கரவாத தாக்குதலை திட்டமிடும் இறுதிக்கட்டத்தில் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் இவர்கள் மீது பயங்கரவாதம் தொடர்பான மொத்தம் 9 குற்றங்கள் சுமத்தப்பட்டன. கனேடிய குடியுரிமை பெற்ற இவர்கள் இருவரும் ஸ்காப்ரோஜுவில் வசிப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. வேறு நாட்டில் குடியுரிமை பெற்றவர்களா என்ற விவரத்தை இதுவரை வெளியிடவில்லை. குறித்த இருவரும் இஸ்லாமிய அரச பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கு உதவும் வகையில் சமீபத்தில் ஆயுதங்கள் கொள்வனவு செய்ததாகவும் ரோயல் கனேடிய மவுண்ட் போலீசார் தெரிவித்தனர். டொரண்டோவில் தீவிர வன்முறை தாக்குதலை திட்டமிட்டனர். எனினும் அவர்களால் எதிர்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய அச்சுறுத்தலின் தன்மை குறித்த தகவல் வெளியிட தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். ஆனாலும் சந்தேக நபர்களால் டொரண்டோ வாழ் மக்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லை என்றும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர்.